வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியன் எழுநூற்றி நாற்பது. உள்ளுணர்வு என்ற கவி. பரம்பொருளே என் உயிர்க்குள் அறிவாக நின்று பாடியாடும் திருக்கூத்தை அவன் உணர்த்த உய்த்தேன். வரமளித்து வாழ்த்தி எனை அவன் உண்மை நிலையை வாழும் பல்லாயிரமா மக்கள் அவர்க்கேற்ற தரம் அறிந்து வெளியிட்டு அறியாமை இருளில் தத்தளிக்கும் மக்களுக்கு அறிவை விளக்கு என்றான். சிரம் அதனில் தாங்கி அந்த திருவாக்குப்படியே தேசம் நாடு ஊர் திரிந்து இறைப்பணி செய்கின்றேன் என்று இந்த கவியின் மூலமாக அருள் தந்தை அம அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறைநிலை எனும் பரம்பொருளே எனது உயிருக்குள் அறிவாக இருந்து பாடி ஆடும் இயக்கமான நடனத்தை இறைநிலையே உணர்த்த அதை அனுபவித்தேன்னு சொல்கிறாங்க. இயக்குவது அறிவு, இயங்குவது உயிர், உணர்வது மனம் என்பதை உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை வாழ்த்தி உலகில் வாழ்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களின் தரத்திற்கும் அவர்களுடைய ஏற்பு திறனுக்கும் உகந்த வகையில் நான் உணர்த்த உண்மைகளை உணர்வதற்கான வரத்தையும் கொடுத்தான் அந்த இறைவன்னு சொல்கிறாங்க. அறிவாகிய தெய்வம் தனக்குள் உறைவதை உணராமல் அறியாமை என்ற இருளில் சிக்கி தத்தளித்து துன்பப்படும் மக்களுக்கு அறிவை பற்றி விளக்கும்படி பணித்தான். தலை தாழ்த்தி வணங்கி அப்பணியை சிரமேற்கொண்டு எனது உள்ளுணர்வாகிய தெய்வத்தின் வாக்கிற்கு இணங்க தேசங்கள் தோறும் நாடுகள் தோறும் ஊர்கள் தோறும் திரிந்து இறைப்பணியினை செய்கின்றேன் என்று சுவாமிஜி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எப்படியெல்லாம் இறைப்பணியை செய்தாங்கன்னு சொல்லி நமக்கு அவ்வளோ அருமையாக இந்த கவியில் விளக்கத்தை கொடுத்துருக்காங்க அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.